அன்பான நேயர்களே, இன்று புதன்கிழமை காலை வணக்கம். நீங்கள் கன்னி முதல் மீனம் வரை உள்ளவரா? அப்படினில் இன்று உங்கள் ராசிக்கான அற்புத பலன்கள் என்ன சொல்கிறது என்று அறிந்து கொள்ளலாம். கன்னி ராசி அன்பர்களே, புதன் உங்கள் அதிபதி என்பதால் இன்று சிறப்பான நாள். அறிவாற்றல், பேச்சாற்றல் இரண்டிலும் வெற்றி காண்பீர்கள். புதிய திட்டங்களுக்கு நல்ல தொடக்கம். துலாம் ராசி அன்பர்களே, இன்று மனநிலை அமைதியாக இருக்கும். நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவு தருவார்கள். ஆனால் பணம் செலவில் கவனம் தேவை. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் முயற்சிக்கு நல்ல பலன் வரும். புதிய தொடர்புகள், வேலைவாய்ப்பு வரும். மன அழுத்தம் குறையும். தனுசு ராசி அன்பர்களே, ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். உங்கள் முயற்சிக்கு தாமதமாக இருந்த வெற்றி இன்று கிடைக்கும். புதிய கற்றல் வாய்ப்பு கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, தொழிலில் உழைப்பு அதிகம். ஆனால் பெரியவர்களின் ஆலோசனையால் நன்மை உண்டாகும். நீதியில் சிறிய முன்னேற்றம் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, உங்கள் பேச்சாற்றல் அனைவரையும் கவரும். புதிய நட்பு உறவுகள் வலுவாகும். சிறிய பயணம் லாபம் தரும். மீனராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த சூழல் உருவாகும். தெய்வ அருள் பெருகும் நாள். நீண்ட நாள்காக இருந்த சிரமம் குறையும். நீங்கள் எந்த ராசியில் பிறந்தவர்கள்? இன்றைய பலன் உங்களுக்கு பொருந்துகிறதா? இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் ராசிக்கு கிடைத்த பலனை கமெண்டில் பகிருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். தினசரி பலன் உடனே உங்களுக்காக வரும். இன்றைய புதன்கிழமை உங்கள் வாழ்வில் அமைதி, செல்வம், சந்தோஷம் தரட்டும். மீண்டும் சந்திப்போம் அடுத்த தின ராசி பலன். வணக்கம்.